கடந்த வருடம் இருந்த அதே பிரச்சனை இந்த வருடம் இருக்கிறது. என்னன்னு சொன்னா, அதாவது வடபகுதி உற்பத்தி நிறுவன பஸ் வந்து யாழ்ப்பாணத்துல விற்பனை ஆயிருக்குது. அப்ப இந்த ரெண்டுமே வந்து யாழ்ப்பாணத்துல இனி வந்து அதி சொகுசு பஸ்களா வந்து சர்வீஸுக்கு வேற இருக்கின்றது. திருவிழாவாக இருந்தாலும் சரி, நோலுமீர் திறப்பு விழா, கீல்ஸ் திறப்பு விழா, அப்படி இல்லைன்னு சொன்னா இது போன்ற
இருபத்தி ஐந்து வீத கழிவு அள்ளி கொண்டு சாவான
ஏழு அடி மெஷின் ஒன்று, ஏழு அடி.
ஏழு அடி ம் என்ன விலை வரும் இது?
ஆ, இந்த ஏழு அடி மெஷின் வந்து விலை வரும் கிட்டத்தட்ட.
இந்த இடத்துல வந்து ஹவுஸ் ஆஃப் மலிபன், மலிபனுடைய காட்சி அறை. வணக்கம் அன்பு உள்ளங்களை, நான் Rajeevan, யாழ்ப்பாணத்தில இருந்து. யாழ் சர்வதேச வர்த்தக கண்காட்சி இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. போன வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஆரம்பமானது. வெள்ளி, சனி, ஞாயிறு, இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை நிறைவு நாள் நிகழ்வுகள் எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த காணொலியில் நீங்க பார்க்க இருக்கிறீங்க. என்னுடைய சேனலை இப்பதான் நீங்க முத முதல்ல பார்க்குறீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. குறிப்பா வந்து நுழைவு கட்டணம் வந்து ஒரு ஆளுக்கு வந்து இருநூறு ரூபாய் அறவிடப்படுகிறது. நான் கடந்த காணொலியில முந்நூறு ரூபான்னு தவறுதலாக சொல்லிட்டேன். இருநூறு ரூபாய் அறவிடப்படுகிறது. ஆனால் அது சிறியவர்களாக இருந்தாலும் சரி பெரியவர்களாக இருந்தாலும் சரி இந்த இருநூறு ரூபாய் கட்டணம் அறவிடப்படுகிறது. கடந்த வருடம் அப்படி இல்லை, நூற்றி ஐம்பது ரூபாய் அறவிட்டிருக்கிறார்கள். அதே சமயத்தில் சிறிய பிள்ளைகளுக்கு சிறுவர்களுக்கு எந்த ஒரு கட்டணமும் இல்லாமல் இருந்திருக்கிறது. நேற்று நேற்று முன்தினம், அதாவது வெள்ளிக்கிழமையும் ஒரு சிறிதாக மழையாக இருந்தது, நான் சனிக்கிழமையும் மழையாக இருந்தது, இன்றும் மழையாக இருந்தது. இப்பொழுது மாலை வேளை இந்த காணொலி நான் எடுக்க இப்போ வந்து நாலரை மணி, இப்பவும் மழை கொஞ்சம் அப்படி தூரி விட்டிருக்கிறது. அப்படி இருந்தும் மக்கள் வருகை எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த காணொலியில நாங்கள் பார்க்க இருக்கிறோம். மக்கள் வந்து அதாவது வரிசையில நின்று நீண்ட வரிசையில காத்திருந்து உள்ளுக்கு வார மாதிரியான ஒரு நிலைமை தான் இருக்குது. எங்கேன்னு சொன்னால் வரிசை வந்து இப்போ இந்த பக்கமாக, அதாவது வலது பக்கமாக வாசல் வந்து இந்த இடத்துல இருக்குது. அங்கே வீரசிங்கம் ஹோலையும் தாண்டி பழைய ரீகல் தியேட்டர் இருந்த இடம் வரைக்குமே வரிசையில் நின்று தான் மக்கள் உள்ள வந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ ஒரு திருவிழாவுக்கு எப்படி இருக்குமோ அந்த அளவு ஒரு கூட்டம் உள்ள போக போக தெரியும். இந்த பாருங்க, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மழை பெஞ்சு நிலமெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்படி இருந்தும் மக்கள் கூட்டம் ஒவ்வொரு ஸ்டால்லையும் வந்து நிற்கிறாங்க. இந்த பாருங்க, டிக்கெட் எடுக்கிறதுக்கு லைன்ல நிற்கிற ஆட்கள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதாவது நீண்ட ஒரு வரிசையில நின்று தான் மக்கள் உள்ள வந்து இருக்கிறாங்க.
வெளியால போறதுக்காக.
இப்போ என்ட்ரன்ஸே எப்படி இருக்குன்னு சொன்னா ஏற்கனவே வந்த கூட்டம் எப்படி இருக்குமென்னு பாருங்க. இந்த பாருங்க, ஒவ்வொரு ஸ்டால்லையும் இது வந்து பிரவுன்ஸ் கம்பெனி, இதுல பாருங்க நிற்கிற மக்கள் கூட்டம் அப்படி என்று சொல்லி. மழை வந்து எப்படின்னு சொன்னா இன்றைக்கு வந்து தொடர்ச்சியாக வந்து மழையா இருக்கையில் அப்பப்போ அதாவது தூரி தூரி விட்டு கொண்டே இருந்தது. அப்படி இருந்தும் இந்த இடம் ஏற்கனவே ஒரு சேரும் சகதியுமாக வரக்கூடிய நிலம்ன்றதால உடனடியாக இந்த இடத்துல வெள்ளம் நின்று கொஞ்சம் அதாவது மக்கள் உழக்க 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 அந்த இடம் அப்படியே சேரா போயிட்டுது.
வெள்ளிக்கிழமை காணொளி பதிவு செய்யும் போது சொல்லியிருந்தேன் நான், அதாவது சனி ஞாயிறு, அதாவது கடந்த வருட வருடம் வந்து இதே மாதிரி தான் இருந்தது. வெள்ளிக்கிழமை வந்து மக்கள் கூட்டம் சற்று குறைவாக இருந்தது. சனி ஞாயிறு அதிக அளவான மக்கள் மக்கள் வருகை தந்திருந்தார்கள். அதே போன்று இந்த வருடமும் இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை அதிக அளவான மக்கள் கூட்டமாக இருக்கிறது. அதாவது நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த முறை கடைகள் வந்து அதிக அளவான கடைகளும் உள்வாங்கப்பட்டிருக்கிறது. நிறைய நிறுவனங்கள் தென்பகுதியில் இருந்தும் வெளிநாட்டு நிறுவனங்களும் அதிகம் என்று சொல்லலாம் இந்த முறை வர்த்தக கண்காட்சியில. குறிப்பாக இந்த வர்த்தக கண்காட்சியில இலத்திரனியல் உபகரணங்கள், வீட்டு தேவைக்குரிய பொருட்கள், நிறுவனங்களுக்குரிய பொருட்கள், அதாவது எலக்ட்ரிக் பைக், வாகனங்கள் என்று சொல்லி ஏராளமான பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஒவ்வொன்றிலையுமே மக்கள் போய் தகவல்களை திரட்டுறது, எதிர்கால தேவைகளுக்காக தகவல்களை கேட்டு வைக்கிறதுன்னு சொல்லி நிறைய விடயங்கள் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. இதில் வந்து டொயோட்டா அண்ட ஒரு ஸ்டால் உண்டு. வெள்ளை கேடிஹெச் வாகனம் ஒன்று இந்த இடத்துல வந்து காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. எனக்கு பின்னால பாருங்க, ஒரு சொகுசு பஸ் ஒன்று இந்த இடத்துல காட்சிப்படுத்தப்பட்டிருக்குது. ஃபேஸ்புக்கில் நிறைய பேர் இந்த பஸ்ஸுக்கு முன்னுக்கு நின்று வீடியோக்கள், ஃபோட்டோக்கள் எடுத்து போட்டதை நான் பார்த்துருக்கிறேன். அதனால தான் இந்த இடத்துல நின்று நானும் இப்போ எடுக்கிறேன். முடிஞ்சால் பஸ்ஸுக்கு உள்ளேயும் போய் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்னு பார்க்கலாம். இந்த பாருங்க, எவ்வளவு உற்சாகமாக அந்த பஸ்ஸுக்குள்ளே ஏறி ஏறி ஆட்கள் பார்த்து கொண்டிருக்கிறாங்கன்னு சொல்லி. பஸ்ஸுண்ட இன்டீரியர் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சீட் வந்து பார்த்தா ஹாஃப் ஃபேப்ரிக்கும் ஹாஃப் லெதரும் வந்து வச்சிருக்கிறாங்க. வா, இப்படி இருந்து போனால் ரோட் வந்து ஃபுல் வியூமே தெரியும். புதுசாக பஸ் வாங்குறதுக்கு இருக்கிற ஆட்கள் இந்த பஸ்ஸை நீங்கள் பார்க்கலாம். ஆனால் இந்த பஸ் வந்து ஆல்ரெடி சோல்ட் அவுட். உள்ள சீட்டுகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நான் முதல்ல சொன்ன மாதிரி இப்போ டிரைவர் சீட் எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் இந்த பஸ்லையும் வந்து அரைவாசி வந்து ஃபேப்ரிக்காக இருக்குது, அரைவாசி வந்து லெதராக இருக்குது. இந்த பஸ்ஸில் வந்து ரெண்டு பஸ் வந்து யாழ்ப்பாணத்தில் விற்பனை ஆகிருக்குது.
அப்போ இந்த ரெண்டுமே வந்து யாழ்ப்பாணத்தில் இனி வந்து அதி சொகுசு பஸ்களாக வந்து சர்வீஸுக்கு வேற இருக்குன்றது மிக முக்கியமான ஒரு விஷயம். நான் முதல்ல சொல்லியிருந்தேன், நான் அதாவது யாழ்ப்பாணத்தில் நிறைய பேர்ட்ட ஃபேஸ்புக்கில் வந்து இந்த பஸ் வந்து செல்ஃபியோட வந்திருக்கு. அது என்ன காரணம்னு தெரியல. போன வருஷமும் இதே மாதிரி பஸ்கள், அதாவது ஏசி பஸ் வந்து காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது, அப்படியான்னு தெரியல. ஆனால் அதாவது ஃபோட்டோ எடுத்து ஃபேஸ்புக்கில் போஸ்ட் பண்ணியிருந்தாங்களா தெரியல. ஆனால் இந்த முறை வந்து கொஞ்சம் அதிகளவான ஃபேஸ்புக்கில் வந்து செல்ஃபி படங்களை பார்க்கக்கூடியதாக இருக்கு. அடுத்ததாக ஏற்கனவே பார்த்திருந்த பிஒய்டி முழுக்க முழுக்க எலக்ட்ரானிக் வெஹிக்கிள், பெட்ரோல் வாகனங்களுக்கு நிகராக களத்தில் இறக்கப்பட்ட வாகனம் என்று நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அடுத்ததாக இந்த இடத்துல வந்து ஹவுஸ் ஆஃப் மலிபன், மலிபனுடைய காட்சியறை. காட்சியறை மாத்திரம் இல்லாமல் இந்த இடத்துல அதாவது வெள்ளிக்கிழமை ஃப்ரீயாக மலிபன் பிஸ்கட் கொடுத்துருந்தாங்க. நான் வீடியோ எடுக்கிற இதில் பிஸ்கட் வாங்கி சாப்பிட்டு பார்க்க இல்லை, இப்பவும் கொடுத்து கொண்டு தான் இருக்கிறாங்க பாருங்க. அடுத்ததா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் ரீச்சாவினுடைய தயாரிப்புகள், எங்களுடைய உள்ளூர் தயாரிப்புகள் இவை. வளமையாக இருக்கிற பொருட்களை விட இந்த முறை வர்த்தக கண்காட்சியில் அதிகமான பொருட்கள் இருக்கிறது. குறிப்பாக அதாவது மண்புழு உரங்கள், தாவரங்களுக்கு தேவையான பொருட்களாக இருக்கும். ஆனால் இந்த முறை பார்த்தீங்கன்னு சொன்னால் ரீச்சா உற்பத்தி செய்கின்ற டிஷ்யூ, அதாவது டாய்லெட் டிஷ்யூஸ், அதே மாதிரி ஹேண்ட் டவல்ஸ் எல்லாமே இந்த இடத்துல வந்து விற்பனைக்காக வச்சிருக்கிறார்கள், காட்சிப்படுத்தி வச்சிருக்கிறார்கள். எதை ஒன்று எடுத்தா ஒன்று ஃப்ரீ?
சர்வே பேப்பர் ஒன்று எடுத்தா ஒன்று ஃப்ரீ.
ஒன்று ஃப்ரீ. எவ்வளோ உண்டு?
இருநூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா நிற்கிது, உங்களுக்கு இருநூறு ரூபா தரோம்.
ம், எனக்கு மட்டுமா எல்லாருக்குமா? அதாவது ஒன்று எடுத்தா ஒன்று ஃப்ரீன்னு சொல்லி அதாவது இந்த கண்காட்சியில் வந்து விற்பனை செய்து கொண்டிருக்கிறாங்க. அதே சமயத்தில் இப்போ இது மட்டும் இல்லாமல் பல நிறுவனங்கள்லையும் நீங்கள் இந்த முறை, அதாவது இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நிறைவு நாள் நிகழ்வுகள் என்றதால அதிகளவான டிஸ்கவுண்ட் விலைகளில் பொருட்களை வாங்கக்கூடியதாக இருக்கும். அடுத்ததாக இந்த இடத்துல கிராஃப்டரி பாருங்க, வெள்ளிக்கிழமை எப்படி இருந்தது இன்றைக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி. என்ன இந்த மழை ஒன்று தான் குழப்பீர் என்று சொல்லலாம். அதான் நான் முதலே சொல்லியிருந்தேன் நான் ஏற்கனவே, அதாவது இந்த முற்றவெளி பகுதியில் ஏற்கனவே சாதாரண மழைக்குமே ஒரு கொஞ்சம் வெள்ளமாக இருக்கும். இதுவும் சாதாரண ஒரு மழை தான். ஆனால் மக்கள் வந்து போய் கால் தடங்கள் பட்டு இந்த பாருங்க சேரும் சகதியும் ஆயிட்டுது.
அதாவது முந்நூறுக்கும் மேற்பட்ட காட்சி அறைகள் வந்து சொல்லியிருந்தவங்க. அந்த முந்நூறு காட்சி அறைகளையுமே மக்கள் கூட்டமாக தான் இருக்கு. பாருங்க, இந்த இந்த லைன் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க. இது அப்படியே கடை தொகுதிகளாக இருக்குது, அதாவது காட்சி அறைகளாக இருக்கு. பாருங்க அப்படி இருக்கு. ஹாய். அதே மாதிரி இந்த சைட். அடுத்ததா இந்த இடத்துல வந்து ஒரு பேனர் பிரிண்டிங் பூத் ஒன்று சொல்லி ஒன்று இருக்குது. இதுல வந்து லைவா வந்து பிரிண்ட் பண்ணி வந்து காட்டுறாங்க. இப்ப தொழில் வாய்ப்புகள், அதாவது தொழில் வந்து நீங்க துவங்க வேணும் என்று சொன்னா இந்த மிஷினரிஸ் எவ்வளவு என்ன என்று சொல்லி நீங்கள் விவரங்களை கூட பெற்றுக்கொள்ளலாம். இப்ப புதிய தொழில் முயற்சியாளர்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் என்று சொல்லலாம். இந்த இடத்துல நாங்கள் விவரங்களை கேட்டு அறிய இருக்கிறோம். வணக்கம் பிரதர்.
வணக்கம்.
இந்த பேனர் பிரிண்டிங், பேனர் பிரிண்டிங் தான் அப்படிதானே சொல்றது? அல்ல நான் பிள்ளையா சொல்றேன்னா டிஜிட்டல் பிரிண்டிங் நல்ல ஒரு பெரிய ஒரு மிஷின் உண்டு.
ஓ, இது டிஜிட்டல் பிரிண்டிங் சொல்லுவாங்க. ஆ
இது எத்தனை அடி மிஷின் இது?
ஆ இது வந்து ஏழு அடி மெஷின் ஒன்று.
ஏழு அடி.
ஏழு அடி.
ம், என்ன விலை வரும் இது?
ஆ ஆ இந்த ஏழு அடி மெஷின் வந்து விலை வரும் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு லட்ச ரூபா வரும்.
முப்பத்தி ம்
முப்பத்தஞ்சு லட்சம் வரும். இந்த மெஷின் வந்து என்னன்னு சொன்னால் Epson Seiko thousand four four hundred forty nozzles உடைய டிபிஐ நொசல்ஸ் உள்ள ஹெட் ஒன்று இருக்குது. எப்சன் சீக்கோ ஒரிஜினல் ஹெட் ஒன்று.
ம்
ஹெட்டோட விலை வந்து கிட்டத்தட்ட அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரம் வரும். அதோட ஒரிஜினல் சாஃப்ட்வேர் ஒன்று வரும், ரிப்புன்னு சொல்லி.
ம்
ஒரிஜினல் சாஃப்ட்வேரோட வந்து விலை வந்து அலிபாபா டாட் காமில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட மூணு லட்சத்தி அறுபதாயிரம் வரும்.
ஓகே.
அதோட இது heavy structure body, well establish branded. இது வந்து விற்கலன்னு சொன்னால் அது பிராண்டட் இது ஒன்று.
ம்
ஸோ இந்த மெஷின் வந்து முப்பத்தஞ்சு லட்ச ரூபா கிட்ட என்னது கோஸ்ட் ஆகும். இதில் வந்து நுணுக்கங்கள் என்னன்னு சொல்லி பார்த்தா print quality, photo quality, enhancement, இதெல்லாம் கிளாரிட்டி, இதெல்லாம் வந்து என்னது ரொம்ப நீட்டாக வரும்.
அதாவது உண்மைதான்.
இதில் வந்து எல்லா மெட்டீரியலும் யூஸ் பண்ணலாம். ஃப்ளாக் ஸ்டிக்கர்ஸ் யூஸ் பண்ணலாம்.
இது என்ன மெட்டீரியல்? இது அந்த மேட்னு சொல்றது அப்படியா? மேட் மாதிரி இருக்கு, photo மாதிரியே இருக்கு, பிரிண்ட் பண்ண மாதிரி இல்ல.
இது இது matte, ஆ எஸ் yes matte stickers, glossy stickers, அடுத்து வைனல்னு சொல்லி சொல்லுவாங்க, ஃப்ளெக்ஸ் மெட்டீரியல்.
okay. ஓமோ. ம் இது வந்து பேனர் மெட்டீரியல் அப்படியா?
அது இல்லாமல் நமக்கு என்னது பேனர் மெட்டீரியல், அதுக்கப்புறம் நமக்கு தேவையான என்னது கேன்வாஸ் மெட்டீரியல், இதெல்லாமே யூஸ் பண்ணலாம்.
ஆஹா. ம்
இதில் அந்த பொன் சைஸ் வந்து நமக்கு எவ்வளவு சிறியதாக வேணுமோ அந்த அளவுக்கு என்னது வெரி கிளாரிட்டியாக இது வந்து என்ன செய்யும், பிரிண்ட் பண்ணி கொடுக்கும்.
ஆ ரைட். ம்
அதோடு சேர்த்து இந்த மெஷினோட சேர்த்து மூணு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு வேல்யூவான ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் நாங்கள் என்ன செய்கிறோம், அதுவும் நாங்கள் வந்து கொண்டாந்து கொடுப்போம்.
கொடுக்குறீங்க.
பாக்ஸ் வந்து அன்பாக்ஸ் பண்ணுறதே கஸ்டமர் கிட்ட தான்.
ம்
ஸ்பெஷல் ஆஃபர் ஒன்று போகுது என்னன்னா, ஸ்டுடியோ செய்கிற ஆட்களுக்கு, கம்யூனிகேஷன் செய்கிற ஆட்களுக்கு ஈழங்க லெவலுக்கு அடுத்த லெவலுக்கு இந்த பிஸ்னஸை கொண்டு போகிறதுக்காக வெறும் அஞ்சு லட்சம் வாங்கிட்டு மிச்சமெல்லாம் கட்டு காசுக்கு என்ன செய்யறோம், நாங்கள் மெஷினோட சேர்ந்து பண்ணி கொடுக்குறோம் ஒன் இயருக்கு.
ஆ ஃபினான்ஸ் நீங்களே பண்ணி கொடுக்குறீங்களா? ஆஹா.
அது இல்லாமல் அவங்க நமக்கு தேவையான இங்கு, அது இல்லாமல் பிரிண்டிங் மெட்டீரியல்ஸ், இது எல்லாமே நாங்கள் என்ன செய்கிறோம், ஒரு ஒன் மந்த்துக்கு நாங்கள் என்ன செய்வோம், இலவசமாக சப்ளை பண்ணுறோம்.
ம் சப்ளை பண்ணுறீங்களா? ம் ம்
ஸோ இதெல்லாம் சேர்ந்து தான் அந்த மெஷின். இதில் வந்து இந்த மெஷின் வந்து ஏழு அடி, அஞ்சு அடி மெஷின் வந்து இருபத்தஞ்சி லட்சம், பத்து அடி மெஷின் ஐம்பத்தஞ்சு லட்சம். இந்த மெஷின் விலை கூடுறதுக்கு காரணம் எல்லாமே ஒரிஜினல் வேர்ஷன்.
ம்
ஒரு சில மெஷின்களில் வந்து ஒரிஜினல் சாஃப்ட்வேர் வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்க மாட்டாங்க.
ம் ம்
ரிப் சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ணி பிரிண்ட் எடுக்கும்போது அதில் பிரிண்ட் குவாலிட்டி வந்து என்னது நேச்சுரலாக என்னது நேச்சுரலாக வராது.
வித்தியாசம் நேச்சுரலாக இருக்கு. ம்
மிட்கல் அங்கே அந்த பிராண்டு வந்து world recognise well renowned brand. ஸ்ரீலங்காவில் இப்போதைக்கு என்னது நானூறுக்கு மேலே மெஷின்கள் நாங்கள் அதிகமாக இருக்குது. யாழ்ப்பாணத்தில் நாங்கள் செய்கிறோம். அதோடு சேர்ந்து இதில் வந்து gold colour and silver colour எல்லாம் வந்து என்னது நேச்சுரலாக வந்து என்னது ஹைலைட் பண்ணி கொடுக்குற மெஷின் ஒன்று இது. ஆல்மோஸ்ட் பார்க்க போனால் இதில் per square feet labour cost, current wastage, machine wastage, ink wastage, இது எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பார்த்தா ஒன் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து ஐம்பத்தி அஞ்சு ரூபா கோஸ்ட் ஆகுது.
இப்போ யாழ்ப்பாணத்தில் உங்கள்ட்ட எங்கே உங்களோட கம்பெனி எங்கே இருக்குது?
யாழ்ப்பாணத்தில் எங்களோட கம்பெனி வந்து R S three holdings private limited, convent ரோட்டில் இருக்குது.
ம்
கன்வென்ட் ரோட்டில் இருக்குது. ஓ அங்கே வந்தால் மெஷின் எல்லாமே பார்க்கலாம், மெட்டீரியல்ஸ் எல்லாம் பார்க்கலாம்.
ஓகே ஓகே.
அது இல்லாமல் நம்மளோட C N C router, G Y laser cutting machines, மெஃபு printing machine, ஓ இது எல்லாமே நம்மளோட கம்பெனி தான்.
ம் அதுவும் உங்களோட தானா? இல்லை உங்களோட தான். ம் அந்த மிஷினரிஸையும் பார்க்கலாமா இருக்கா?
ஆல் ஓவர். ஓ எல்லாம் பார்க்கலாம் நம்ம.
சரி, நான் அங்கால போய் பார்த்துட்டு போகிறேன்.
Right okay right okay.
Thank you உங்களோட இன்ஃபர்மேஷனுக்கு. Okay, இங்கால வந்து பேனர் பார்த்தனாங்க. அதே சமயத்தில் இந்த சைட் பார்த்தி பார்த்தீங்கன்னு சொன்னால் வூட் கார்விங் கூட செய்கிறாங்க. நேரடியாக இந்த இடத்துல, அதாவது மக்கள் முன்னிலையிலே செய்து காட்டப்படுகிறது. இந்த அதில் சாம்பிள் செஞ்சு செஞ்சு வச்சிருக்கிறாங்க பாருங்க. அடுத்ததாக இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு டிசைன் ஒன்று எடுத்துக்கொண்டிருக்கிறாங்க. ஒவ்வொரு கடைகள்லையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்கள் கூட்டம் எப்படி இருக்குண்டு. இதில் அடுத்ததாக வந்து பீகான் ஐடி பார்க் இருக்கு. முழுக்க முழுக்க சிசிடிவி கேமரா. சொல்லுங்க, கேமரா என்னென்ன ஆஃபர் போட்டிருக்கிறீங்க?
வணக்கம். இதுல வந்து மூணு வருட வாரண்டியோட உங்களுக்கு கேமரா தாரம்.
வணக்கம், சொல்லுங்க.
சிம் கேமரா ஆஃபர் போகுது. டபுள் லென்ஸுக்கும் போகுது சிம் கேமரா ஆஃபர். இருபத்தேழாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்பது ரூபா தான் கேமரா.
எஸ்டி கார்டு எல்லாமே தரோம். மொபைல் சிம் தரோம். அறுபது ஜிபி டேட்டாவோட ஒன் இயர் பேக்கேஜ். கரண்ட் எல்லா time U P S power supply three hours work பண்ணும். ஃபுல் திங்ஸாக த்ரீ இயர்ஸ் வாரண்டிக்கே இந்த ப்ரைஸுக்கு நீங்கள் எடுக்கலாம்.
ம்
அதே மாதிரி சிங்கிள் லென்ஸ் கேமரா பத்தொம்பதாயிரத்தி எண்ணூற்றி அறுபது ரூபாய்க்கு எடுக்கலாம். எஸ்டி கார்டும் சேம் திங்ஸ் தான். எல்லாமே கேமரா கிளியர் வந்து நீங்கள் லைவாக எதிரே நாங்கள் போட்டிருக்கோம். கேமரா கிளியர் இதில் பார்க்கலாம். அதே மாதிரி கேமரா நாங்கள் அதில் அடிச்சிருக்கிறோம்.
குவாலிட்டி. ம்
என்ன மாதிரி மாடல் கேமரா அப்படின்னு நீங்கள் பார்க்கலாம். அதை விட வைஃபை ரவுட்டர் கேமரா இருக்குது. இந்த மாதிரி கேமரா அதில் வந்து சோலார் கேமரா ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறோம்.
அந்த ஆதா சோலார் கேமரா.
சோலார் பனல் இருக்குது. அதில் பனல் கீழே டபுள் லென்ஸ் கேமரா ஒன்று ஃபிக்ஸ்டாக இருக்கும், ஒன்று ரொட்டேட் பண்ணும்.
ஓமோ ம்
அது சோலார் மாடல் கேமரா. பக்கத்துலேயே வந்து சிங்கிள் லென்ஸ் சோலார் கேமராவும் இருக்குது. தனியாக ரொட்டேட் பண்ணுற கேமரா.
ம்
எல்லாமே பெஸ்ட் ப்ரைஸுக்கு எடுக்கலாம். நீங்கள் த்ரீ இயர்ஸ் வாரண்டியோடய எடுத்துக்கொள்ளலாம். இப்போ பிராண்ட் கேமரா.
வீக்கோன் ஐடி பார்க்ல இருந்து அப்படியே இங்காலி பக்கம் வந்தா நடந்து போறதுக்கு இடம் இல்லாம இருக்கு. அந்த அளவுக்கு மக்கள் கூட்டம். என்னன்னு சொல்றது, தலை மட்டும்தான் தெரியுது.
இது உங்களுக்கான பொன்னான வாய்ப்பு. ரோகிணியிடமிருந்து இருபத்தி ஐந்து வீத கழிவு அள்ளி கொண்டு சாமானம் என்ன தெரியுமோ? எல்லாம் டிஸ்கவுண்ட், எல்லாம் டிஸ்கவுண்ட். மிக குறைந்த விலையில் பொருட்கள் வாங்க. கையிருப்பு கொஞ்சம் தான் கிடக்கு. குறைந்த அளவான கையிருப்பு இருக்கிறது. வந்து அள்ளி கொண்டு போகலாம். கையாரம் குறைந்த வந்து சாமான் அள்ளி கொண்டு.
வழமையை விட அதிகளவான கடைகள், அதே சமயத்தில் இன்றைக்கு விடுமுறை நாள் ஞாயிற்றுக்கிழமை என்றபடியாக அதிகளவான மக்கள் கூட்டம். திருவிழாவாக இருந்தாலும் சரி, நோலுமிர் திறப்பு விழா, கீல்ஸ் திறப்பு விழா, அப்படி இல்லைன்னு சொன்னால் இது போன்ற வர்த்தக கண்காட்சிகள் எதுவாக இருந்தாலும் எங்களோட யாழ்ப்பாண மக்களை அடிக்கவே இயலாது. மக்கள் கூட்டம் அலை மோதுறன்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்படித்தான் அலை மோதுறது. எந்த பக்கம் திரும்பினாலும் க்ரௌடாக தான் இருக்கு. சில இதுகளுக்கால நடந்தே போக இயலாத அளவுக்கு க்ரௌட்.
அதாவது Chamber of Commerce and Industry of Jaffna. எங்களை பாசத்துக்குரிய அதாவது கணக்கு துறையை முதன் முதலிலே இந்த மண்ணுக்கு அறிமுகப்படுத்தி என்று கூறும் அளவுக்கு எங்களுடைய அவர்கள்.
வடபகுதி மக்கள் என்னென்ன நிறுவனங்களை தேடி தென்பகுதியை நோக்கி போவாங்களோ அத்தனை நிறுவனங்களுமே இந்த முறை யாழ் வர்த்தக சந்தையில வர்த்தக கண்காட்சியில பார்க்கக்கூடியதாக இருந்தது. கடந்த வருடம் இருந்த அதே பிரச்சனை இந்த வருடம் இருக்கிறது. என்னன்னு சொன்னா, அதாவது வடபகுதி உற்பத்தி நிறுவனங்கள் அல்லது யாழ்ப்பாண உற்பத்தி நிறுவனங்கள் கணிசமான அளவே இந்த முறை கண்காட்சியில இருந்தது என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். இதோட இந்த காணொலியை நான் நிறைவு செய்கிறேன். மறுபடியும் உங்களை ஒரு புதிய காணொலியில சந்திக்கிறேன். என்னுடைய சேனலை இப்பதான் நீங்க முத முதல்ல பாக்குறீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இப்போதைக்கு பாய்.